பொதுக்கூட்டமாக நடைபெறுகிற கழகத் தலைவர், நல்லாட்சி நாயகர், தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியிலே தலைமை பொறுப்பேற்று பெருமை சேர்த்திருக்கிற வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், தொண்டர்களின் தோழர், பெருமைக்குரிய அருமை சகோதரர் வழக்கறிஞர் செல்லபாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலைவருடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மாநில, மாவட்ட, ஒன்றிய அளவிலான கிளைக்கழக வரையில் உள்ள கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகள் பெருமக்களே, குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை வழக்கம் போல் மாவட்ட கழக செயலாளருடைய வழிகாட்டுதலோடு எப்போதுமே ஒரு மாநாடு போல் நடத்தி பழக்கப்பட்ட பாரம்பரிய குடும்பத்தின் கொள்கை செம்மல் அருமை இளவல் ஒன்றிய கழக செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் கலியமூர்த்தி, அண்ணன் வைகோராஜன் உள்ளிட்ட மூத்த முன்னோடிகளே, எங்களுக்கு பின்னால் நிறைவான ஒரு பேருரையாற்ற வருகை புரிந்திருக்கிற கழகத்தின் அமைப்பு செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே, எங்களை போன்றவர்களை நாடறிய செய்கிற அளவுக்கு உருவாக்கிய எங்கள் நன்றிக்குரிய அண்ணன் அலைகடல் வெற்றி கொண்டான் அவர்களின் அருமை புதல்வர் சூர்யா வெற்றி கொண்டான் அவர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருடைய பெயரையும் சொல்லி அழைத்ததாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அருமை சகோதரர் சந்திரசேகர் அவர்கள் இங்கே உரையாற்றுகிற போது அமைப்பு செயலாளர் யார் என்று உங்களுக்கெல்லாம் சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்ட போதெல்லாம் அந்த இயக்கத்தை தூக்கி நிமிர்த்திய சட்டத்துறையினுடைய அடையாளமாக திகழக்கூடியவர் தான் நம்முடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கென்று உரிய வரலாற்றின் அறுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றுக்கு சம்பந்தப்பட்டவர் அவர். தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராக அவர் இருந்தாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தை, குறிப்பாக வடக்கு மாவட்டத்தை தத்தெடுத்து கொண்டவர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி என்று சொல்வதிலே நாங்கள் எல்லாம் பெருமை அடைகிறோம். அதே போல சூர்யா வெற்றி கொண்டானை பற்றி நம்முடைய கழகத்தினுடைய கொள்கை அடையாளமாக இருக்கிற சந்திரசேகர் சொன்னார்.
அண்ணன் வெற்றி கொண்டால்தான் இன்றைக்கு இரண்டாம் கட்ட அளவிலே ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்ட சொற்பொழிவாளர்களாக பரப்புரை ஆயுதங்களாக நாடு முழுக்க சுற்றி வருகிற பல பேரை விசால மனத்தோடு விரிந்த பார்வையோடு உருவாக்கியவர். மேடையில் எவ்வளவு நேரம் பேசினாலும் எவ்வளவு கைத்தட்டலை பெற்றாலும் தனக்கு முன்னால் பேசுகிற ஒருவர் ஆயிரக்கணக்கான பேர் ஏந்தி கொள்கிற அளவுக்கு பெருமையை அவர்கள் பெறக்கூடிய நேரத்திலே கூட கொஞ்சம் கூட மூத்தவர் என்கிற நிலையிலோ அல்லது அவர்களுக்கு பின்னால் நாம் பேசப் போகிறோம், இவர்கள் இவ்வளவு நேரம் பேசுகிறார்கள் என்றெல்லாம் எள்ளின் முனையளவு எண்ணி பார்க்காமல் ஆக்கம் கொடுத்து ஊக்கம் கொடுத்து அவர்களை எல்லாம் பாராட்டுகிற மனம் படைத்தவர் அண்ணன் வெற்றி கொண்டான். அவருடைய புதல்வர் தான் சூர்யா வெற்றி கொண்டான் இங்கே அமர்ந்திருக்கிறார். சூர்யா வெற்றி கொண்டான் மட்டுமல்ல, இந்த எனக்கு அருகில் மாவட்ட அவைத்தலைவராக அண்ணன் வீரமணி அமர்ந்திருக்கிறார். அவர் மிச அருணாச்சலத்தின் புதல்வர். ஒன்றிய கழக செயலாளர் ராமகிருஷ்ணன் அண்ணன் கலியமூர்த்தியின் புதல்வர். நீ எல்லாம் உட்காருங்க, ஒதுங்கிருங்க, கூட்டத்தை கவனிங்கன்னு இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்திக்கிட்டு நிற்கிற மணிமாற அண்ணன் வடவாதன் செல்லையாவுடைய புதல்வர். எம் எம் பாலு அண்ணன் ஒரு சாதாரண சாமானிய தொண்டனாக இந்த கட்சியிலே தன் பணியை நிறைவேற்றிய அண்ணன் மாரிமுத்துடைய புதல்வர் எம் எம் பாலு. வருவாய்த்துறையிலே மிக உயர்ந்த பதவியிலே மாவட்ட துணை ஆட்சியர் பதவிக்கு நிகரான ஒரு பதவியில் இருந்தபோது கூட அரசு பதவியிலே பணிக்காலத்தை தவிர மற்ற நேரங்களிலெல்லாம் கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டுவதையே பெருமையாக நினைத்து ஐயா சுப்பையாவுடைய புதல்வர் தான் நம்முடைய சுப சரவணன் அவர்கள். முப்பது ஆண்டு காலம் வட்டக்கழக பிரதிநிதியாக இருந்த புதுக்கோட்டை நகரத்திலே இயக்கம் வளர்த்த ராஜா சுப்பையாவுடைய புதல்வர் தான் இன்றைக்கு அதற்கு பிறகு முப்பத்தைந்து ஆண்டு காலம் வட்டக்கழக பிரதிநிதியாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிற கவிதை பித்தன். பிச்சைக்காரனாக செத்தாலும் கட்சிக்காரனாக சாவேன் என்று இருவண்ண கொடியை இறுதி வரை தூக்கி பிடித்த கீழக்குறிச்சி சொக்கலிங்கத்தினுடைய மகன்தான் நம்முடைய தமிழ் இனியன். தலைவர் கலைஞரே முதலமைச்சராக இருக்கிற பொழுது புதுக்கோட்டைக்கு வந்து ஒரு இடைத்தேர்தலில் நகர்மன்ற உறுப்பினர் இடைத்தேர்தலிலே ஒருவரை ஆதரித்து பேசினார் என்றால் அது அண்ணன் சி ஆர் வீரையாவுடைய அவர் வேட்பாளராக நகர்மன்ற உறுப்பினராக இருந்த தேர்தல் அவருடைய புதல்விதான் சி ஆர் வி சித்ரா. கழகத்தினுடைய கொள்கை வீராங்கனை ராஜேஸ்வருடைய புதல்வி இன்றைக்கு தெய்வானை இருவண்ண கொடியை கையில் ஏந்தி நம்முடைய கொள்கை எதிரிகளை ஒரு ஆணை போல எதிர்த்து நின்று களமாடுகிறார். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு கட்சியில தாத்தா அப்பா புள்ளைன்னு ஒரு முக்கால் நூற்றாண்டு கால தொடர்ச்சி இருக்கிற ஒரு கட்சி இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான்.
இந்த கட்சியை எதிர்ப்பதற்கு எவனும் பிறக்கவில்லை, பிறக்க வாய்ப்பும் இல்லை. நம் குடும்பத்திலே யாருக்காவது பிறந்த நாள் என்று சொன்னால் அவரவர்கள் நிலைக்கும் தகுதிக்கும் ஏற்ப பிறந்த நாள் பரிசுகள் வழங்குவோம். அப்பாவுக்கு பிள்ளைங்க பரிசு வழங்குவாங்க, பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா பரிசு வழங்குவாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு பிறந்தநாள் விழா என்றால் என்ன பரிசு வழங்க வேண்டும்? தாய்மார்களே, சகோதரிகளே, அவருடைய ஆட்சி மகளிருக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைக்கிறவராக இருக்கிறார். ஏறத்தாழ எண்பத்தைந்து ஆண்டு காலம் உழைத்து உழைத்து ஓடாக தேய்ந்து ஒரு மனித மெழுகுவர்த்தியை போல உழைத்து பாடுபட்ட ஒப்பற்ற தலைவர் கலைஞருடைய பிள்ளை இன்றைக்கு அறுபது ஆண்டு காலம் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பிள்ளை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருந்து களத்திலே குதித்த உடனேயே டெல்லியை அதிர வைக்கக்கூடியவராக இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு உதயநிதி இருவண்ண கொடியை தூக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமல்ல தமிழ்நாட்டையே வழிநடத்தக்கூடிய தகுதி உள்ளவர் என்று மாற்றுக் கட்சிக்காரர்கள் மருளுகிற அளவுக்கு இந்த இயக்கம் வலிமையான இயக்கமாக இருக்கிறது. உங்களை பார்த்து கேட்கிறேன், திட்டங்கள் தீட்டுவதா, சட்டங்கள் இயற்றுவதா? சட்டமன்றத்தினுடைய அந்த ஆட்சியையே தாய்மார்களுக்காக ஒப்படைத்திருக்கிற நம்முடைய தலைவனுக்கு பிறந்தநாள் பரிசு என்ன கொடுக்க போகிறீர்கள்? வருகிற தேர்தலில் அவருக்கு மீண்டும் தமிழ்நாட்டு அரியணையை பிறந்தநாள் பரிசாக வழங்குங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
கடந்த.